காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் ஜேபிஆர் கல்லூரியில் நாளை Vijay யின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறுவதை ஒட்டி அங்கு யாரும் மீறி உள்ளே நுழைவதை தடுக்கும் வகையில் தகர ஷீட்டுகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீராம் வழங்கிட கேட்கலாம். ஸ்ரீராம், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுங்குவார்சத்திரம் அடுத்த குன்னம் கிராம பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஜேபிஆர் கல்லூரி. இந்த கல்லூரியில் நாளை காலை பதினோரு மணி அளவில் தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay அவர்கள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த மக்கள் நிகழ்ச்சி சந்திப்புக்கு கியூஆர் கோடு கொடுத்த ஐடி கார்டு இரண்டாயிரம் பேருக்கு வழங்கப்பட இருக்கிறது. குறிப்பாக குன்னம், சுங்குவார்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர் அருகில் இருக்கக்கூடிய இருபது கிராம மக்களுக்கு இரண்டாயிரம் பேர் அதிக அளவில் பெண்கள் பங்கு பெறுவதற்கான இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தொழிற்சாலை நிறைந்த பகுதி என்பதன் காரணமாக விவசாயிகள் மற்றும் நெசவு தொழில் இருக்கக்கூடிய பகுதி அவரிடம் குறைகளை கேட்டறிகிறார். இந்த குறைகளை கேட்டறிந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காகவும் அதே போன்று வேட்பாளர் நிறுத்தா வெற்றி பெறுவதற்கு செய்வதற்காகவும் பல்வேறு கோணங்களில் தமிழக வெற்றிக் கழகம் பல்வேறு கூட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அந்த வகையில் கரூர் சம்பவத்தை தொடர்ந்து அதன் பின்பாக வெளியே சென்று வெளி மாவட்டங்களுக்கு சென்று Vijay மக்களை சந்திக்க முடியாத ஒரு நிலை இருந்தது. தற்போது முதன்முறையாக காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த ஜேபிஆர் கல்லூரி முழுவதுமாக அவர்களுடைய தொண்டரணி கட்டுப்பாட்டில் வந்திருக்கிறது. போலீசாரும் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் மற்றும் வேறு யாரும் கல்லூரிக்கு செல்லாதவாறு தகடுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஜேபிஆர் கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு மட்டுமே அனுமதி, வேறு யாரும் செல்லக்கூடாது என தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே நேற்று சுங்குவார்சத்திரம் காவல் நிலையத்திலும் அதே போன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் அவர்களிடமும் இந்த மனு ஒன்று அளித்திருக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.